வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருந்து ரெண்டு பேர் இந்த வாரம் வீட்டை விட்டு வெளியே போகிறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் எவிக்ஷனில் துஷார், செகண்ட் எவிக்ஷனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரவீன்ராஜ் வெளியே போயிருக்காங்க அப்படின்ற நியூஸ் வந்திருக்கு. ஸோ இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ ரெண்டு எவிக்ஷன் இருக்குது. ஒன்று துஷார், இன்னொன்று வந்து ரம்யா ஜோ அப்படின்ற மாதிரி காலையிலேருந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய அப்டேட்ஸை நம்மளால் பார்க்க முடியுது. பட் அதில் ரம்யா ஜோ எவிக்ஷன் கிடையாது, எவிக்டட் கிடையாது. எஸ், பிரவீன்ராஜ் தான் எலிமினேட்டட் அப்படின்னு சொன்ன உடனே இது வந்து ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா ரம்யா ஜோ பிரவீன்ராஜை விட கம்மியாக ஓட் வாங்கியிருக்காங்களா அப்படின்ற மாதிரி. ஏன்னா 1 ஹவர் ஷோவில், டெய்லி ஷோவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து அதிகமாக அவங்க தென்படுறதில்ல. பட் பிரவீன்ராஜோட பங்களிப்பு அதிகமாக இருக்குது. அதனால் அதிகமான ஓட்டுக்கள் பிரவீன்ராஜ் தான் வந்திருக்கும். ஏன் ரம்யா ஜோ வந்து சேவ் பண்ணிட்டு பிரவீன்ராஜை எலிமினேட் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் தான். பட் எஸ், நம்ம பார்க்குற லைவ்ல பார்க்குறதுக்கும் சரி, அவங்க வந்து இன்னும் அந்த சர்க்கிள்குள்ளே இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். யார்? ரம்யா ஜோ ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சேஃப் கேம் விளையாடுறாங்க அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் அவங்க வந்து சூப்பர் டிலக்ஸ் வீட்லேயே தான் இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அண்ட் then Praveenraj வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய இடங்களில் அவரோட திறமையை, அண்ட் then அவரோட ஐடியாஸை, அதுக்கப்புறம் அவரோட கேம் பிளே, அண்ட் then our task விளையாடுறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஃப்ளெஜ்டாக அவர் இறங்கி செய்கிறாரு. ஸோ அப்படின்றப்ப when compare to Ramya Jo and then Praveenraj, எப்படி பிரவீன்ராஜ் வந்து எலிமினேட் பண்ணப்பட்டிருக்கலாம்? எஸ், எலிமினேஷன் ஓகே, பட் இவரை விட ரம்யா ஜோ அதிகமாக ஓட்டு வாங்கிட்டாங்களா அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் தான் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு இருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். பட் இவர் வெளியே போகிறதுக்கான முக்கியமான காரணம் அவங்க செஞ்ச ப்ராங்காக கூட இருக்கலாம் அப்படின்றது என்னோட கெஸிங்ஸ். ஏன்னா இவங்க வந்து ஒரு ப்ராங்க் பண்ணுறாங்க, அது வந்து ரொம்ப இறங்கி செய்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். கமருதீன் வந்து அடிக்க செய்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து கன்ஃபெஷன் ரூமில் போய் இதை பற்றியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸ் கிட்ட டிஸ்கஸ் பண்ணுறாங்க. பட் பிக் பாஸ் என்ன டிஸ்கஸ் பண்ணார் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு ஃபுல் ஃப்ளெஜ்டாக ரிவீல் பண்ணல. மேபி இந்த ப்ராங்கே கூட ஒரு ப்ராங்க், ஐ மீன் இந்த எலிமினேஷன் கூட ஒரு ப்ராங்காக இருக்கலாம் அப்படின்றது என்னோட கெஸிங்ஸ். பட் எலிமினேஷனை ப்ராங்காக பண்ணுறது வந்து அவ்வளோ இறங்கி செய்ய மாட்டாங்க அப்படின்றது என்னோட கணிப்பு. Let's see என்ன நடக்க போகுது ஆக்சுவல் எலிமினேஷன் ப்ராசஸில் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். பட் நீங்கள் இந்த வீடியோவில் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பிரவீன்ராஜ் வந்து எலிமினேட் பண்ணப்பட்டது ஃபேரா அன்ஃபேரா அப்படின்றத இந்த வீடியோக்கில் கமெண்ட் பண்ணுங்கள். And then Praveenraj maybe wild கார்டாக திரும்பவும் வரலாம் 2 வாரம் கழித்து அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. பட் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. Let's wait and watch. அவர் உள்ளே வந்து அந்த ஆர்மி கேம்பை கண்டிப்பாக நடத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. Let's see என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.